வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு என்ன சமைக்க போகிறேன் அப்படின்றத பார்ப்போம்.
ம்.
வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே.
அதுக்கு கையில் இருக்குது என்ன சமைக்க போகிறேன்றது.
ம்.
எறா தான் வச்சுருக்கேன்.
ஆ.
மீன்லாம் வாங்கினோம் இல்லையா, அது நாளைக்கு செய்யலாம் மீன். இன்றைக்கி எறாவை பண்ணிடுவோம். டக்குன்னு எறா உரிச்சிட்டேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னா, நான் வந்து தொக்கு செஞ்சு எறா ஆம்லேட் தோசை செய்ய போகிறேன். சரியா? எப்படி எறா ஆம்லேட் தோசை செஞ்சுருவோம் இன்றைக்கி.
ஆ சரி. <laughs> சரி.
அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஆ.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ரோட்டில் நான் போகும்போதெல்லாம் கடைக்கெலாம் போவேனா, எல்லோரும் எனக்கு வீடியோவே போடுறது இல்லையா, நீங்கள் போடுறேன்ப்பா, நீங்கள் தான்ப்பா பார்க்கல, கம்முன்னு ஆயிடுவாங்க எல்லாருமே நீங்கள் பார்க்கலன்னு சொன்ன உடனேயே.
ம். <laughs>
அதனால் நீங்கள் வீடியோவை subscribe பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும் நான் போடுற வீடியோலாம்.
ம்.
சோப்பி கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
தயவுசெய்து எல்லாரும் வீடியோ பாருங்கள், சரியா?
<laughs>
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் சமையலை பார்ப்போமா?
ஓகே.
வாங்க. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எறாக தொக்குக்கெல்லாம் வந்து நல்லா எண்ணெய் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பில்லை. நல்லா பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன் ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். எறா வந்து பாதி தான் வச்சுருக்கேன் அம்மா. ஏன்னா வந்து சால்விக்கு காலையில் வறுத்து கொடுத்து விட்டுட்டேன் ஸ்கூலுக்கு, அதனால் இதில் மீதி தான் இருக்குது. பரவாயில்ல, இது ஃபுல்லாக நல்லா வரும். பெருசு பெருசாக இருக்குது இந்த இறாலாம், அதனால் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும் இந்த இது அளவு. நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ச அளவு சேர்த்துக்கிற வேண்டியது தான், பொருளுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில், அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்துலேயும் நல்லா கலந்து வரட்டும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு தக்காளியை வதக்கிடலாம். பச்சை மிளகா ஒரு மிளகாயை நாலாக கட் பண்ணிட்டேன் அம்மா, போதும். இவ்வளோ போட்டால் காரம் வேணுன்றவங்க ரெண்டு மூணு மிளகா கூட போட்டுக்கிறலாம். நமக்கு கொஞ்சமாக காரம் இருக்கட்டும் சால்விக்காக, சோஃபியாக்காக. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா பயமாக இருக்குது, ரொம்ப உப்பு கிப்பு ஆயிரும்ல. எறா தானே, மீன் கூட இல்லை, புளிலாம் இல்லை, அதனால் பார்த்து ஊற்றிக்கிறணும், பார்த்து சேர்த்துக்கிறணும். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு, எல்லாம் கலந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு ப பச்சை வாசம் போகணும், மசாலாலாம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். என்னை வேற அப்பப்போ காட்டிக்கோ, நானே வந்து தூக்கி சொருகிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
பின்ன எல்லாம் உங்கள தான் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. எவ்வளோ நேரம் அந்த கடாய காட்டுறது?
அப்படியா? கடாயை தான் பார்ப்பாங்க, என்னையெல்லாம் பார்க்குறது கம்மியாக தான் பார்ப்பாங்க, நீ கடாயவே காட்டு.
ஆ, அப்ப கமெண்ட்ஸ் சொல்லுங்க மக்களே. அம்மாவை பார்ப்பீங்களா, கடாயை பார்ப்பீங்களா, யாரை பார்ப்பீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
தக்காளி அரைச்ச அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம இறா எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். அப்படியே மெதுவாக சிம்மில் வச்சு வேக விடணும். இதை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்ப்பா, எறா தொக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே கொத்தமல்லி போட்டு இதை தனியாக எடுத்து வைக்கணும் கொஞ்சோண்டு. ஏன்னா வந்து முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு, ஆம்லேட் தோசை, எறா ஆம்லேட் தோசை போடுறதுக்கு சூப்பராக இருக்கா எறா தொக்கு? இந்த கரண்டியில் எடுக்க வரல.
ம். நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கும்.
ஆ அவ்வளோதான், செம்மையாக இருக்கும். இப்போ ஆம்லேட் போட்டுருவோம், ஆம்லேட் தோசை சுட்டுருவோம். மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்றேன். மாவு நல்லா கலக்கி எடுத்துட்டு சூப்பராக இருக்குது.
வெறும் தோசை தான் இன்னைக்கு, இட்லிலாம் கிடையாது.
ஆமாம், எல்லாருக்கும் ஆளுக்கு தோசை. முட்டை உடச்சி ஊற்றிக்கிறலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள். நல்லா எறா வந்து தொக்கு வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த முட்டையோடு சேர்த்துருவோம். அதையும்
சூடாக போட்டால் டம்ளர்லேயே ஆம்லேட் ஆயிரும்.
ஆம்லேட் ஆயிரும். அதனால் இப்போ அடிச்சுக்கிறலாம் எல்லாத்தையும். நான் எல்லாம் போட்டுட்டேன். நான் போட்டாச்சு.
உப்பு போட வேணாமாமா? போட்டாச்சா?
நல்லா அடிச்சுட்டு
நல்லா அடிச்சுட்டு
அவ்வளோதான். இப்படியே வச்சுருவோம். முதல்ல சரி தோசையை சுட்டுருவோம்.
ஆ சுடுங்க மக்களே.
தோசைக்கு
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனாலும் நாங்கள் இப்படி தான் சொல்லுவோம். நீங்கள் தான், நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
இது தண்ணி தெளித்து துணி வச்சு தொடச்சி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ
நம்ம வந்து ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். இது சின்ன கரண்டி தான். தோசையை சுற்றி இழுங்க. சூப்பராக சுட்டாச்சா? தோசையில் சேர்த்துருவோம். ரவா வருதா? எப்படி இப்படி தான் தோசை சாப்பிடணும்.
சூப்பர் சூப்பர். இறா கொஞ்சம் கம்மியாக தெரியுதோ? இன்னும் ஒரு நாலஞ்சு எடுத்து போடுங்க.
கம்மியாக அடிப்பா, இவ்வளோ இறா இருக்குது, கம்மியாக தெரியுதாப்பா. ஐயோ, கேஸ் ட்ரபிள் கொண்டு வரும் நம்மளை. கடைசியாக என்ன சாப்பிட வச்சுருவாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து.
ஆமாம், அதனால் போதும்.
அதனால் நான் கம்மியாகவே போட்டுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நிறைய அடுக்கிக்கிறோங்க.
வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கிறேங்க,
ஆமாம், நல்லா எண்ணெய் இஷ்டத்துக்கு ஊற்றி ஆசை தீர
இஷ்டத்துக்கு. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க.
அதை இப்போ எடுத்துருவோம். திருப்பி போடுவோம்.
திருப்பியா போட போறீங்க?
ஆ திருப்பியும் போடலாம்,
எறாலாம் கலண்டு வந்துடாது.
அதெல்லாம் வராது.
ஊஹூஹூ, so sad.
Hello
இது கம்பல்சரி அம்மா தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா
சரி, நெக்ஸ்ட் தோசை சுட்டுடலாம்.
hello
தீஞ்சு போனதெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொன்றுவோம் கண்டிப்பா.
hello.
ஹலோ.
நிஜமாவே அம்மாவுக்கு தீஞ்சு போனதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
First question படிச்சிட்டேன் கைஸ்.
திருப்பி போட்டுக்கலாம். அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு. சூப்பரான எறா ஆம்லெட் தோசை ரெடி ஆயிடுச்சு. சரி, நம்ம அப்படியே மூடி போட்டு எடுத்துடலாம்.
இப்போ வந்து இப்போ வந்து உங்களை யாராவது தோசை சுட சொல்லி கேட்டோமா? ம், வாயை பாரு.
எனக்கு வேணும்ல. ஏய், நான் எறா சாப்பிட மாட்டேன்ல.
ஆ,
தீஞ்சு போனதாக இருந்தாலும் நீங்கள் தான் சாப்பிடணும்.
ஏ பாருங்க இந்த சால்வி பண்ண வேலையை, தோசை சுடுறேன்ட்டு.
சுருட்டி விட்டுட்டான் சால்வி.
Hi guys. Sir
Hi guys.
எங் ஐயோ, எங்கே உட்காந்துருக்க பத்தியா? இது இவ்வளோ கொழுப்பதுக்கு. ம்,
அதான் சேஃப்டி கீழே சேர் வச்சிருக்கேன். இதோ பாருங்கம்மா,
ம்,
நான்
கீழே
ஆ சரி, ஓகே ஓகே,
சேஃப்டிக்கு வேற.
அவங்களை காமிங்கம்மா.
வேண்டாம் வேண்டாம்.
அவ்வளோதான்.
அதான் தோசை முடிஞ்சிச்சு.
மூணு தோசை சுட்டுட்டாம்மா. அப்படியே வந்து எறா தொக்கும் வச்சு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கிறலாம். சூப்பராக எறா ஆம்லேட் தோசை சுட்டுட்டாமா.
ம்
டேஸ்ட் பார்த்துருவோமா? அதில்
ம்
எவ்வளோ எறா இருக்குல்ல.
Super super.
இப்படியே பிச்சு எக்ஸ்ட்ரா குழம்பு வேணும்னா இப்படி தொட்டு லைட்டாக அதில் வச்சு இப்படி எடுத்து சாப்பிட்றணும்.
அதில் வச்சு
சுட சுட இருக்குப்பா.
சூப்பராக இருக்கு மக்களே.
ம்
அம்மாவுக்கு பதிலாக நான் சொல்லிட்டேன். ஓகேவா?
ம்
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அம்மா சாப்பாட்டு ராமன் மாதிரி வாய் நிறையா வச்சுட்டேன், அதனால் சொல்ல முடியல.
ம்,
சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.